நோயாளிகளிடம் வந்து கனிவாக நடந்து கொள்ள வேண்டும். நோயாளிகளுக்கு வந்து அவங்க வயது இதெல்லாம் வச்சு அவங்களுக்கு ஒரு அவங்களுக்கு சேர வேண்டிய மரியாதை கொடுக்கணும். அவங்கள வந்து வெறுத்து ஒதுக்கக்கூடாது, அவங்கள வந்து அவமதிக்கக்கூடாது, அவமானப்படுத்தக்கூடாது. அவர்களிடம் வந்து நீங்கள் வந்து அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ தான் வந்து நோய்களை பற்றி உங்களுக்கு பயம் வராது. நீங்கள் வந்து நோயாளிகளை அவமதிக்கிறீங்க அப்படின்னா அவங்கள வந்து பயப்படுறீங்கன்னு அர்த்தம். நோயாளிகளை வெறுத்து ஒதுக்குறீங்க அப்படின்னா நோயை காரணம் காட்டி அவர்களை அவமானப்படுத்துகிறீர்கள், வெறுத்து ஒதுக்கிறீர்கள், ஏளனம் ஏளனமாக சிரிக்கிறீர்கள் அப்படின்னா நீங்கள் வந்து அவங்கள பார்த்து அந்த நோயை பார்த்து பயப்படுறீங்க. அவங்கள பார்த்து இல்லை, அவங்களிடம் உள்ள நோயை பார்த்து ப பயப்படுறீங்கன்னு அர்த்தம். அவங்களிடம் உள்ள நோயின்னா அவங்க அவங்கக்கிட்ட ஒரு நோய் இருக்கும், அந்த நோய்க்கு ஒரு பேர் இருக்கும். அதை அப்படி சொல்லலை. பொதுவாகவே நீங்கள் நோய்களை பார்த்து பயப்படுறீங்கன்னு அர்த்தம். நோயாளிகளை வெறுத்து ஒதுக்குகிறவர்கள், நோயாளிகளை அவமதிக்கிறவர்கள், நோயாளிகளை நோய்களை காரணம் காட்டி அவர்களை அவமானப்படுத்துகிறவர்கள், சிரிப்பவர்கள், இவரெல்லாம் நோயை பார்த்து பயப்படுறாங்கன்னு அர்த்தம். பயந்து நடுங்குகிறான்னு அர்த்தம். அதை மறைக்கிறதுக்காக தான் நான் பயப்படல, நோயை பார்த்து பயப்படல, நான் நோயாளிகளை பார்த்து பயப்படல, எனக்கும் நோய் வந்துரும்னு எனக்கு அந்த பயம் இல்லை. அப்படி பாருங்கள், எவ்வளோ தைரியமாக நான் நோயாளிகளை அவமதிக்கிறேன் பாரு, எவ்வளோ தைரியமாக நான் நோயாளிகளை அவமானம் அவமானப்படுத்துகிறேன் பாரு, இதுலேருந்தே தெரியலையா நான் நோயை பார்த்து பயப்படுறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மறைமுகமாக நான் நான் நோயை பற்றி பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தனக்குள்ளே இருக்கிற நோயை பற்றிய அந்த நோயை பார்த்து பயந்து நடுங்குகிற அந்த கோழைத்தனத்தை மறைக்க முயல்கிறார்கள். இப்போ மு முதியவர்களை அவமானப்படுத்துகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எதுக்கு அவமானப்படுத்துகிறாங்கன்னா இவங்களுக்குள்ள முதியவர்களை பற்றின ஒரு பயம் இருக்குது, முதுமையை பற்றின ஒரு பயம் இருக்குது. அதை மறைக்கிறக்காக தான் முதுமை முதுமையை முதியவர்களை வந்து அவமானப்படுத்துறது, வெறுக்கிறது, ஒதுக்குறது, சிரிக்கிறது, முதுமையை பார்த்து சிரிக்கிறது, முதுமையை பார்த்து கேலி செய்கிறது. முதுமையை பார்த்து கேலி செய்கிற வழக்கம் வந்து நிறைய நம்ம பேச்சு வழக்கிலே இருக்கும். கிழவன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேலி பண்ணுவாங்க. கிழவன் அப்படின்னு வந்து ஒரு முதுமைக்குரிய அந்த பெயராக இருக்கலாம். ஆனால் வந்து அதையே வந்து கேட்டு பைய, போடி, கிழவி அது மாதிரிலாம் பேசுறது இருக்குல்ல, முதுமையை கேலி செய்கிற அந்த வார்த்தைகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் இருக்கக்கூடாது. அது வந்து அநாகரிகமான பேச்சு. அதனால் வந்து ஒரு முதுமையை பற்றி கேலி பண்ணுறது ஒரு பலவீனமான ஒரு நிலை. முதுமை என்பது ஒரு பலவீனமான நிலை. அது மாதிரி நோய் நோய் என்பது ஒரு பலவீனமான நிலை. நோயாளிகள் அவர்களை பார்த்து கேலி செய்கிறது. அப்புறம் வந்து யா அப்போ இவங்கெல்லாம் ஒரு ஒரு இயலாமையால் இயலாமைக்குள் தள்ளப்பட்டவர்கள். நோயாளி நோய் என்பது ஒரு இயலாமையின் வடிவம், முதுமை என்பது ஒரு இயலாமையின் வடிவம். அப்போது அந்த மாதிரி யாரெல்லாம் பலவீனமாக இருக்காங்களோ அவங்கள பார்த்து இந்த உலகம் வந்து என்ன பண்ணும், அவங்கள அவங்க மேலே வந்து அவங்கள வந்து சிரிக்கும், கேலி பண்ணும். ஏன் அவங்களால அவங்க நம்மளை என்ன செஞ்சிட முடியும்? முதியோர்களை கேலி பண்ணால் அவங்களால நம்மளை என்ன செஞ்சிட முடியும்? அவங்களுக்கு வேறு சரியாக கண்ணு தெரியாது, காது கேட்காது, என்ன வேணாலும் கேலி பண்ணலாம், எந்த பிரச்சனையும் வராது.
அப்படின்னு நினச்சிக்கிறது. அப்புறம் பெண்களை பார்த்து கேலி செய்வது, குழந்தைகளை அடிப்பது. குழந்தைகளை அடிக்கிற அடிக்கிற வழக்கம் பார்த்திங்கன்னா பெற்றவங்க அடிப்பாங்க, ஆசிரியர்கள் அடிப்பாங்க, சொந்தக்காரங்க அடிப்பாங்க, நண்பர்கள் அடிப்பாங்க, குழந்தைகளுக்குள்ளே சண்டை போட்டுப்பாங்க. ஏன்னா குழந்தைகள் தானே அவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்களெல்லாம் வந்து பலவீனமானவர்கள், அவர்களை அடிச்சு அடிக்கலாம், நமக்கு பாதுகாப்பு, திருப்பி அடித்தாலும் மறந்துடுவாங்க, பெருசாக அவங்களுக்கு பழி உணர்ச்சி இருக்காது. அதே ஒரு இருபது வயசில் முப்பது வயசில் உள்ள ஆள்களை அடித்தா அவங்க அவ்வளோ ஈஸியாக மறக்க மாட்டாங்க, போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, அல்லது திருப்பி அடிப்பாங்க. திருப்பி அடித்தா தாங்க முடியாது, பெரிய பெரிய சண்டை ஆகிடும். இப்போ குழந்தைகளை அடித்தா பெரிய பிரச்சனை கிடையாது. அது மாதிரி பெண்களை அடிக்கிறது, அதாவது பெண்களைன்னா எல்லா பெண்களையும் அடிக்க முடியாது, அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டில் உள்ள பெண்கள், அதாவது குறிப்பாக மனைவி அடிக்கிறது உரிமை, மனைவி அடிப்பதற்கு உரிமை இருக்குது. அதனால் பலவீனமானவர்கள் பெண்கள், அதாவது மனைவி அவள் பலவீனமானவ அப்படிங்கிறனால அவளை அடிக்கலாம். எங்கெல்லாம் பாதுகாப்பு இருக்கோ அங்கெல்லாம் வந்து வன்முறையின் வடிகால்களாக அவர்களை பயன்படுத்தி கொள் பயன்படுத்திக் கொள்ளும். வன்முறை வன்முறை உணர்ச்சி எல்லாத்துக்குமே இருக்குது, அதை வந்து வெளிப்படுத்தணும். ஆனால் அதே நேரத்தில் இப்போ ஆபத்தும் வந்துடக்கூடாது. அப்போ எ எங்கே வெளிப்படுத்தலாம்? குழந்தைகளை அடி, குழந்தைகளை அடித்தா பெருசாக பிரச்சனை வராது. அப்போ யாரெல்லாம் அடிக்கிறாங்க? குழந்தைகளை பெற்றவங்க அடிப்பாங்க, சொந்தக்க சொந்தக்காரங்க அடிப்பாங்க, குழந்தைகளுக்குள்ளேயே அடிச்சுப்பாங்க. சின்ன வயசுக்காரங்க ஒரு ப பதினாறு வயசு பதினஞ்சு வயசு கீழே உள்ளவங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர்கள் அடிப்பாங்க. இப்படி இந்த குழந்தைகள், அப்புறம் வந்து பெண்கள், அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த முதியவர்கள், அப்புறம் நோயாளிகள், இவர்கள்லாம் வன்முறை உணர்ச்சியின் வடிகால்கள். வன்முறை உணர்ச்சிகளை இவர்களிடம் வெளிப்படுத்தி விடலாம், இவர்களை இவர்களிடம் வெளிப்படுத்தலாம். ஒருத்தர் கேலி செய்கிறதும் வன்முறை தான், ஒருத்தரை இழிவுபடுத்துறது, அவமானப்படுத்துறது, வெறுக்கிறது, ஒதுக்குறது, இதுவும் வன்முறை தான். அப்போது இது போன்ற வன்முறை உணர்ச்சிகளின் வடிகால்களாக பலவீனமானவர்களை பயன்படுத்துகிறார்கள் மக்கள். குறைந்த எண்ணிக்கையில் இருப்பவர்கள், சிறுபான்மையினர். ஒரு ஊரில் யார் குறைஞ்ச எண்ணிக்கையில் இருக்காங்களோ, எந்த சாதியினர் குறைஞ்ச எண்ணிக்கை எண்ணிக்கையில் இருக்காங்களோ அந்த சாதியினரை பெரும்பா அந்த அந்த ஊரில் அதிக எண்ணிக்கையில் உள்ள சாதியினர் அல்லது மதத்தினர் வந்து நீ கேலி செய்யலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஏதாவது எதிர்ப்பு தெரி தெரிவித்தா அப்புறம் இந்த ஊரில் நீங்கள் நிம்மதியாக இருக்க முடியாது, உங்களை நாங்கள் சும்மா விட மாட்டோம், அதனால் நாங்கள் எது செஞ்சாலும் நீ வந்து பொறுத்துக்கிட்டு போயிடணும். இப்படி இப்படி வந்து இந்த பலவீனமான வன்முறை உணர்ச்சிகளின் வடிகால்களாக யாரையெல்லாம் பயன்ப பயன்படுத்துகிறார்கள் என்றால் பலவீனமானவர்களை பயன்படுத்துகிறார். உடல் அளவில் வலிமை குறைந்தவர்கள், எண்ணிக்கையில் குறைந்தவர்கள், அப்புறம் நோயாளிகள், முதிய முதியவர்கள், குழந்தைகள், பெண்கள். இப்படி அப்போது நீ வந்து நோயாளிகளை வந்து அவர்களுடைய நோயின் காரணமாக அவர்களை குறைத்து மதிப்பிடுகிறாய், அலட்சியப்படுத்துகிறாய், அவமானப்படுத்துகிறாய் என்றால் அந்த நோயை பார்த்து நீ பயப்படுறன்னு அர்த்தம். உனக்குள்ள நோயை பற்றின ஒரு பயம் இருக்குது. அந்த பயம், அப்போது நோயை பற்றின பயம் எல்லாத்துக்குமே இருக்கணும். யாருக்கு வேணாலும் நோய் வரலாம். அப்போ நோயை பற்றி நீ தைரியமாக இருக்கணும்னா நோயை பற்றி நோயாளிகளுடைய உணர்வுகளை நீ புரிந்து கொள், நோயாளிகளை பற்றி கவலைப்படு. அப்போ தான் வந்து நோயாளிகளை நோயாளிகளை நோய்களிடமிருந்து விடுவிப்பதற்கான வழிகள் என்ன என்று நீ கண்டுபிடிப்ப. அது உனக்கும் பயன்படும்.
அதனால் நோயாளிகளாக இருப்பவர்கள் தான் நோய்களை பற்றி கவலைப்பட முடியும். ஆரோக்கியமாக இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து அவங்களுக்கு நோயாளிகளை பற்றின கவலை பெரும்பாலும் இருக்காது. ஏன்னா அவங்க ஆரோக்கியமாக இருக்காங்க, நோயிலேருந்து தப்பிச்சிட்டாங்க. தப்பிச்சிட்டாங்கும்போது நீ தப்பிக்கிறனாலே இந்த க இந்த பயிற்சியெல்லாம் எடுத்துக்கணும். நோயாளிகளை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு நோயிலேருந்து நீ தப்பிக்கிறப்ப ஆரோக்கியமான நிலைக்கு நீ போகிற அப்படின்னா, அப்படி போகிற போகிற வழியில் நீ என்னத்தெல்லாம் கற்றுக்கணும்? நீ ஆரோக்கியமான அந்த நிலைக்கு போயிட்டதுக்கப்புறம் நோயாளிகளை பார்த்து பரிகாசம் பண்ணக்கூடாது, கேலியாக சிரிக்கக்கூடாது, நோயாளிகளை அவமதிக்கக்கூடாது, அவமானப்படுத்தக்கூடாது, வெறுத்து ஒதுக்கக்கூடாது. இதையெல்லாம் கற்றுக்கிட்டாதான் நீ ஆரோக்கியமான இடத்துக்கே போக முடியும். அவ்வளோ ஈஸியாக வந்து நீ வந்து நோயிலிருந்து நீ குணமடைந்து விட முடியாது. நோயை குண நோயிலிருந்து நீ குணமடைய வேண்டுமென்றால் இவ்வளோ இவ்வளோ விதிமுறைகள், இவ்வளோ நிபந்தனைகளுக்கு நீ உட்பட வேண்டும். உட்பட்டால் தான் உனக்கு நோயே குணமாகும். நோயாளிகளை நீ வெறுத்து ஒதுக்குற, அவமானப்படுத்துகிற, அவங்கக்கிட்ட இருக்கிற நோயை காரணம் காட்டி அவர்களை வெறுத்து வெறுத்து ஒதுக்குகிறாய், அவமானப்படுத்துகிறாய், அவர்களுக்கு உரிய மரியாதையை கொடுக்க மறுக்கிறாய் அப்படின்னு அப்படின்னு வச்சுக்கேன் அப்படின்னா உனக்கு வந்து நோயிலிருந்து விடுதலை கிடையாது. நீ ஆரோக்கியமான நிலையை அடைய முடியாது. அதனால் மனுஷங்க ஆரோக்கியமாக இருக்கிறவங்கள மதிக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நோயோடு இருக்கும்போது அதே வந்து உன்னுடைய உன்னுடைய பெற்றோர்கள் வந்து ஆரோக்கியமாக இருக்கும்போது அவங்க மேலே நீ அன்பு செலுத்துறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. உன் உன்னுடைய நண்பர்கள் அவர்கள் வந்து நண்பர்கள் உறவினர்கள் அவர்கள் அவர்கள் ஆரோக்கியமாக இருக்கும்போது நல்லா இருக்கும்போது அன்பு செலுத்துறது பெரிய விஷயம் கிடையாது. அவங்களுக்குன்னு ஒரு கஷ்டம் வருது பாரு, அவங்களுக்குன்னு ஒரு நோய்வாய்ப்பட்டு நலிவடைந்து போகிறாங்க பாருங்கள். அப்போ நீங்கள் அவங்களுக்கு வந்து அவங்கக்கிட்ட நீ எப்படி நடந்துக்கிற, ஒரு கஷ்டமான நிலமையில நீ அவங்கக்கிட்ட எப்படி நடந்துக்கிற, அவங்கள நீ எப்படி பாதுகாக்கிற, எப்படி ப எப்படி அக்கறையோடு நடந்து கொள்கிறாய், எப்படி அன்பு அன்பு செலுத்துகிறாய், அப்போ தான் உனக்கு வந்து அந்த நோயை பற்றி நோயை பற்றின பயங்கிறது உனக்கு ஆக்கப்பூர்வமாக மாற்றப்படுகிறது. நோயை பார்த்து நீ பயப்படல, நீ தைரியமாக எதிர்கொள்கிறாய். உன்னிடம் நோய் தோற்றுவிடும், உன்னுடைய உன்னிடம் நோய் வந்து ப அவ்வளோதான் வீழ்ந்து விடும், உன்னை நோய் நெருங்காது. யாரை நோய் நெருங்கும்னா எவன் நோயாளிகளை வெறுத்து ஒதுக்குறானோ, நோயாளிகளை பார்த்து அசிங்கப்படுறானோ, அக்க நோயாளிகளிடம் அன்பாகவும் பண்பாகவும் பேச மறுக்கிறார்களோ, யார் நோயாளிகளை கேலி செய்கிறார்களோ. இப்போ நோயாளிகளை கேலி செய்கிற தொனி நிறைய பேர் இருக்குது. இப்போ சுகர் வந்துருச்சுன்னா அவங்கள பார்த்து சிரிக்கிறது, அந்த மாதிரியான ஒரு அப்போ வந்து நோ நோயின்னு வெளியே சொல்கிறதுக்கே மக்கள் கூச்சப்படுறாங்க. வெளிப்படையாக பேசுறதுக்கு, என் உடம்புல நோய் இருக்குன்னு வெளிப்படையாக சொல்கிறதுக்கே கூச்சப்படுறாங்க, பயப்படுறாங்க. நம்மளை கேலியாக நினைப்பாங்களோ, நம்மளை குறைத்து மதிப்பிடுவார்களோ அப்படின்னு பயப்படுறாங்க. அப்போ மக்கள் மக்களிடம் உள்ள நோயாளிகளை பற்றிய அந்த மனப்பான்மை தான் நோயாளிகள் தங்களுடைய உடலில் உள்ள நோயை வெளிப்படையாக கூறுவதற்கு அவர்கள் தயங்குவதற்கு காரணமாக இருக்கிறது. அதனால் நோயை நீ நோய் இல்லை, உன்னிடம் உன் உடம்புல நோய் வராமல் இருக்கணுமா, உன் உடம்புல நோய் இருந்தால் அது குணமாகணுமா, சக நோயாளிகளை, உன்னை போல் நோய்வாய்ப்பட்டவர்களை வந்து அவர்களுக்கு உரிய மரியாதையை கொடு. அல்லது நீ ஆரோக்கியமாக இருக்கிறியா, அப்போ கூட வந்து உன் வீட்டில் நோயாளிகள் இருக்காங்க, உனக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்கள்லாம் நோயாளிகளாக இருக்காங்கன்னா அவங்களுடைய ஆரோக்கியமான அவர்கள் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு உனது அறிவுரை கூறு. நோய்கள் குணமாவதற்கு நீ வந்து ஆரோக்கியமாக இருக்க, அதனால் வந்து நோய்கள் குணமாவதற்கான வழிமுறை உனக்கு தேவையில்லை, உனக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நீ இப்போ ஆரோக்கியமான நிலைமைக்கு போயிட்ட அப்படின்னா ஆரோக்கியமாக இருப்பது எப்படின்னு சொல்லிட்டு நீ நோயாளிகளுக்கு சொல்லு. அப்போ நோயாளிகள் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்பது பற்றி உனக்கு அக்கறை இருக்கிறது, உனக்கு ஒரு அக்கறை இருக்கிறது என்று பொருள். அதனால் யாராக இருந்தாலும் சரி, நோயாளிகளாக இருந்தாலும் சரி, ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, பிறர் நலமுடன் வாழ வேண்டும், பிறர் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்கிற எண்ணம் எல்லாத்துக்குமே இருக்கணும். ஒருத்தர் நோய்வாய்ப்பட்டார்னா அவருடைய நிலையை கண்டு சிரிக்கக்கூடாது, கேலி பண்ணக்கூடாது, சந்தோஷப்படக்கூடாது. யாருக்குமே தனது எதிரிக்கு கூட நோய் வந்து விடக்கூடாது என்று எண்ண வேண்டும். அதனால் உன்னிடம் நீ ஒரு நோயாளியாக இருந்தால் நோய்களை எப்படி குணப்படுத்த வேண்டும் என் என்கிற உனது அனுபவத்தில் தெரிந்த கருத்துக்களை சக நோயாளிகளுக்கு சொல்லிக்கொண்டே இருங்கள். நோயாளிகளை பற்றி கவலைப்படுங்கள், உங்களை பற்றி நீங்கள் கவலைப்படுங்கள். உங்கள் உடம்புல நோய் இருக்குன்னா உங்களை பற்றி நீங்கள் கவலைப்படுங்க, உங்களை போல் உள்ள நோயாளிகளை பற்றியும் கவலைப்படுங்க. ஏன்னா அந்த உலகத்தில் நோய்வாய்ப்பட்டவர்கள் இல்லாத ஆரோக்கியமாக இருக்கிறவங்க ரொம்ப கம்மி, நோயாளிகள் தான் அதிகம். அந்த நேரத்தில் சில நோயாளிகளே நோயாளிகளை பார்த்து கேலி பண்ணுவாங்க, நோயாளிகளே நோயாளிகளை பார்த்து கேலி பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு இல்லாமல், அல்லது நம்ம அப்போ அப்போ கேலி பண்ணும்போது நம்மளையும் இந்த மாதிரி இந்த உலகம் அப்படி தான் கேலி பண்ணோம், அதனால சரி நம்மளும் சேர்ந்து நோயாளிகளை பார்த்து கேலி பண்ணுவோம் அப்படின்னா நோயை பார்த்து பயப்படுறாங்கன்னு அர்த்தம். அதனால் நோயாளிகளை பார்த்து கேலி பண்ணாமல், அவர்களை வெறுத்து ஒதுக்காமல் என்ன பண்ணணும், நோயாளிகளை பற்றி கவலைப்பட வேண்டும். அப்போ நோயாளிகளை பற்றி கேலி பண்ணக்கூடாதுன்னா அந்த அந்த பழக்கத்தை நான் எப்படி விரட்டுறது, என்கிட்ட அப்படி ஒரு பழக்கம் இருக்குது அப்படின்னா நான் எப்படி விரட்டுறது? நோயாளிகளை பற்றி கவலைப்படுங்கள். நோய்களிலிருந்து விடுபடுவதற்கான வ வழிகளை க ஆராய்ச்சியின் மூலம் கண்டுபிடியுங்கள். அப்போ தான் நீங்கள் நோயை நோயாளிகளை நோயாளிகளை பற்றி கவலைப்படுறீங்கன்னு அர்த்தம். அப்போ நோயாளிகளுக்கு நீங்கள் மரியாதை கொடுப்பீங்க, அவர்கள் அவர்களும் நலமுடன் வாழ வேண்டும், நோயாளிகள் உட்பட இந்த உலகத்தில் யா எல்லாருமே நலமோடு வாழ வேண்டும் என்பது பற்றிய ஒரு நோக்கம் உங்ககிட்ட இருக்கணும். அதனால் நோயாளிகளை வெறுத்தாலோ ஒதுக்குனாலோ அவமானப்படுத்தினாலோ அவர்களிடம் உள்ள நோயை காரணம் காட்டி அவர்களை கேலி செய்தாலோ நீங்கள் நோயை பற்றி பயந்து நடுங்குறீங்க, நீங்கள் ஒரு பயந்தாங்கொள்ளி, நீங்கள் ஒரு பீச்சாளின்னு அர்த்தம். நோயை எதிர்கொ நோயோடு வந்து நோயை வந்து நேருக்கு நேராக எதிர்கொள்ளுங்கள். நோயாளிகளிடம் அன்பு செலுத்துங்கள். அவர்கள் அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அவர்களுக்கு மரியாதை கொடுங்க. அவர்களுக்கு ஏற்ற ஒரு சூழ்நிலையை அமைத்து கொடுங்கள். இப்போ வந்து நிறைய வந்து அரசு ஊழியர்களோ அல்லது எந்த எல்லாம் நிறைய மக்கள் இருக்காங்க. ரொம்ப மோசமான நிலைமையில் அவங்க உடல்நிலை மோசமாக இருக்குன்னா அவங்கள வந்து நீங்கள் வேலைக்கு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தேவையான ஊதியத்தை அந்த அரசாங்கமே கொடுக்கணும்.
ஏன்னா அரசாங்கங்கிறது பெற்றோர்கள், மக்கள் என்பவர்கள் பிள்ளைகள். அப்படி இருக்கும்போது உனக்கு நோய் இருந்தால் என்ன, உன் உடம்பு சரியில்லைன்னா என்ன, அதை பற்றி எங்களுக்கு அக்கறையே இல்லை. நீ வேலை செஞ்சால் தான் உனக்கு சம்பளம், நீ வேலை செஞ்சால் தான் நீ வாழ முடியும், உன் பிள்ளைகளை இங்கே உன் பிள்ளைகளை படிக்க வைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சுயநலம் பிடித்த ஒரு அரசாங்கமாக இங்கே இருக்கிறது. இப்போ உடம்புல அவங்களுக்கு பயங்கர நோய் இருக்குது, ஏதோ ஒரு நோயின்னு வச்சுக்கோங்களேன், ஆஸ்மாவோ வீசிங்கோ புற்றுநோயோ ஏதோ ஒரு நோய் இருக்குது. ரொம்ப நாள் மெடிக்கல் லீவ் போட முடியாது, வேலைக்கு போனால் தான் குடும்பத்தை காப்பாற்ற முடியும், பிள்ளைகளை படிக்க வைக்க முடியும். இங்கே வந்து கல்வி என்பது க கட்டணம் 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 கொடுத்தால்தான் கிடைக்கிறது, மருத்துவம் என்பது கட்டணம் கொடுத்தால்தான் கிடைக்கிறது, வீடு கட்டுவது வீடு கட்டுறது இருப்பிடம் இங்கு அரசாங்கமே கட்டி கொடுப்பதில்லை. அதுக்கு லோன் போட்டு லட்சக்கணக்கில் லோன் போட்டு தான் வீட்டை கட்டி வச்சுருக்கோம். அப்போது இந்த அரசாங்கம் வந்து ஒரு சுயநலம் பிடிச்ச அரசாங்கம், மக்களை பற்றி கவலையே கிடையாது. மக்கள் வந்து நோய்வாய்ப்பட்ட நிலையில் நம்ம இந்த மாதிரி கடன் வாங்கியிருக்கோம் வீடு கட்டுறதுக்காக, அதை கெட் அதை கட்டணுமே, பிள்ளைகளை படிக்க வைக்கணுமே, வீட்டு செலவுக்கு ஆகும். அப்போ வந்து கடுமையான நோயோடு இருக்காங்க, அவங்களால வேலையே செய்ய முடியாது, அவங்களுக்கு ஓய்வு தே ஓய்வு தேவை. அந்த ஓய்வு வந்து பல வருடங்கள் கூட தேவையாக இருக்கலாம். அப்போவும் இந்த அரசாங்கம் அவர்களை பற்றி கவலைப்படலை, அவங்களுக்குன்னு ஒரு தீர்வை சொல்லவில்லை. நீ நோயோடு இருந்தால் அதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லைப்பா, நீ வேலை செஞ்சால் தான் உனக்கு சம்பளம், உனக்கு சம்பளம் வந்தால் தான் உன் குடும்பத்தையும் நீ காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீ வேலைக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு தான் கண்டு காணாமல் போகுது. அப்போது அரசாங்கம் என்ன பண்ணால், இந்த மாதிரி என்னால் வேலையே செய்ய முடியாது, என் உடம்புல அந்த அளவுக்கு நோய் இருக்குது, நோயின் தாக்கம் ரொம்ப மோசமாக இருக்குது, என்னால் வேலையே செய்ய முடியாது அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அவர்களை வந்து வீட்டிலே உட்கார வச்சு அவர்களுக்கு தேவையானது அவர்களுக்கு தேவையானதை தேவையான பணத்தை கொடுக்கணும். அந்த அளவுக்கு ஒரு அரசாங்கம் அக்கறையோட. ஒன்றும் இல்லைங்க, இப்போ என்னென்னா இந்த கல்வியை கட்டணம் இல்லாமல் கொடு, மருத்துவத்தை கட்டணம் இல்லாமல் கொடு, முடிஞ்சு போச்சு. அப்புறம் நீ அந்த நோயாளிகள் ரொம்ப நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்னத்தை மீதி, அப்புறம் வந்து இருப்பிடத்தை கட்டணம் இல்லாமல் கொடு, வாடகை வேணால் வசூலிச்சிக்கோ, மாதம் ஆயிரம் ரூபான்னு வாடகை வாடகை வசூலிச்சிக்கோ, இருப்பிடத்தை கட்டணம் இல்லாமல் கொடு. அப்படி வந்து அப்புறம் வந்து இந்த சடங்குகளை கல்யாணங்களெல்லாம் ஆடம்பரமாக நடத்த விடாத. ஒரு கல்யாணத்துக்கு ஐம்பது பேர் தான் வரணும். அப்போது நோயாளிகளுக்கு சாதாரண மக்கள் ஆரோக்கியமாக இருப்பவர்கள் கூட இந்த வாழ்க்கை சுமையாக இருக்கிற காரணம் கல்வி கட்டணம் கொடுத்து தான் கல்வி பெறப்படுகிறது, மருத்துவம் என்பது கட்டணம் கொடுத்து பெறப்படுகிறது, கோர்ட்டுக்கு போனால் அங்கே ஃபீஸ் கொடுக்க வேண்டியிருக்கு, அப்போ வீடு கட்டுவதற்கு கட்டணம், ஜிம்முக்கு போனால் கட்டணம், ஒரு யோகா கிளாஸுக்கு போனால் கட்டணம், நீச்சல் குளத்துக்கு போனால் கட்டணம், கட்டணம் கட்டணம் கட்டணம், எல்லாத்துக்கும் கட்டணம். அப்போ சாதாரண மக்கள் தலையிலே இவ்வளோ பெரிய சுமை இருக்கும்போது அவங்களே பின்னாடியில் நோய் வந்துருச்சுன்னா அப்படிப்பட்டவங்க நோயாளிகளால் அந்த சுமைகளை எப்படி தாங்க முடியும்? அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, வேதனையோட வலியோடையும் இந்த உலகத்தில் பிறந்து தொலைச்சிட்டோமேன்னு சொல்லிட்டு வலியோடையும் வேதனையோடையும் வேலை செஞ்சிட்ருக்காங்க. அப்போ அப்படிப்பட்டவங்களுக்கு நீ என்ன பண்ணணும், அரசாங்கம் வந்து ஒரு பெற்றோர்கள் போல் செயல்படணும். உன் பிள்ளையாக இருந்தால் உன் பிள்ளையாக இருந்தால் நீ வந்து அவங்கள நோயோட வேலை செய்ய விடுவியா?
அரசாங்கத்தை பார்த்து கேட்குறேன், அரசாங்கமே நீ உனது பிள்ளைகளை நீ இப்படித்தான் வந்து நோய்களோடு வேலை செய்ய விடுவாயா? அதனால் நீ என்ன பண்ணணும், நோயாளிகளாக இருக்காங்களா, அது மாதிரி கர்ப்பிணி பெண்கள் குழந்தை இப்போ வயிற்றுல எதுக்காக அஞ்சு வருஷம் குழந்தை பிறந்து குழந்தைகளை வயிற்றுல சுமக்கிறாங்களா, அப்போ அவங்களுக்கு வேலையிலிருந்து ஓய்வு, அந்த குழந்தை பிறந்து அஞ்சு வருஷம் வரைக்கும் அவங்களுக்கு ஊதியம் கொடுக்கணும். அந்த அளவுக்கு பெற்றோர்கள் போல் இந்த அரசாங்கம் தனது பிள்ளைகளைப் போல இந்த மக்களை பார்க்க வேண்டும், பிள்ளைகளான இந்த மக்களை பார்க்க வேண்டும். அவர்கள் அந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக வாழ வைக்கணும். எனது அரசாங்கம் எனது அப்பா அம்மா மாதிரி, என்னை எனது பெற்றோர் மாதிரி பார்த்துக்குது. என்னுடைய இரண்டாம் பெற்றோர், என்னுடைய மூன்றாம் பெற்றோர் அப்படின்னு கூட, இரண்டாம் முதல் பெற்றோர் பெற்றவங்க அப்பா அம்மா, ரெண்டாம் பெற்றோர் ஆசிரியர்னு சொல்லுவாங்க, மூன்றாம் பெற்றோர் இந்த அரசாங்கம். ஆக வந்து அர அரசாங்கம் ஒரு பெற்றோர்கள் போல இருக்கணும். இந்த மக்கள் ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் வழி செய்யணும். அப்படி பார்த்தா இந்த உலகத்தில் நிறைய பேர் நோயோடு தான் இருக்காங்க. அப்போ அவங்களெல்லாம் வந்து நேர்மையாக இருந்தால் யாரும் பொய் சொல்ல மாட்டாங்க. அதாவது நான் நோயோடு இருக்கேன், எனக்கு வேலை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒழுங்காக மருத்துவ பரிசோதனை செஞ்சு இவர் ஆரோக்கியமாக இருக்காரா, இவரால் முடியுமா முடியாதான்னு கண்டுபிடிச்சிடலாம். யாரும் ஏமாற்ற மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு அரசாங்கம் வந்து மக்களை வந்து நல்ல பிள்ளைகளை போல் பார்த்துக்கணும். நல்ல இந்த இந்த அரசாங்கம் முதல்ல வந்து மக்களை ஆரோக்கியமாக வாழ்வதற்கு வழி செய்யணும். அப்போ தான் வந்து நோயாளிகள் குறைஞ்சிருவாங்க. இந்த அரசாங்கம் என்ன பண்ணணும், முதல்ல இந்த மக்கள் எல்லாம் ஆரோக்கியமாக வாழ வேண்டும், நோய்கள் இல்லாமல், மகிழ்ச்சியாக, பிரச்சனைகள் இல்லாமல், சுமைகள் இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். வாழ்க்கை என்பது ரொம்ப லேசாக தெரியணும். இன்றைக்கி வாழ்க்கைங்கிறது பெரிய சுமையாக போச்சு. அப்படியே படிக்க வைக்கணும். லட்சக்கணக்கில் பணம் இருந்தால் தான் ஒரு குழந்தைய படிக்க வைக்க முடியும். லட்சக்கணக்கில் பணம் இருந்தால் தான் குழந்தைகளுக்கு அந்த குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் மருத்துவம் பார்க்க முடியும், தரமான மருத்துவத்தை பார்க்க முடியும். ஒரு பிரச்சனைன்னு வந்து கோர்ட்டுக்கு போனால் அவ்வளோதான், அங்கேயும் உங்களுக்கு லட்சக்கணக்கில் பணம் தேவை. வீடு கட்டுறதுக்கு லட்சக்கணக்கில் பணம் தேவை. அப்புறம் கல்யாணம், இப்படிப்பட்ட நம்பிக்கைகளை உருவாக்கி வச்சுருக்காங்க. கல்யாணம், சடங்கு, பிறந்தநாள், காது குத்து, இப்படி நிறைய சடங்குகளை உருவாக்கி அதுக்கும் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி அந்த திருமணங்களை சடங்குகளை நடத்தணும். இப்படி இந்த சாமானிய மக்கள் தலையில் பயங்கர சுமைகளை சுமத்தி இந்த வாழ்க்கையை கஷ்டமான ஒன்றா மாற்றிட்டாங்க. இந்த வாழ்க்கை ரொம்ப ஈஸி. அன்பு செலுத்துவது ஒன்று தான் இந்த வாழ்க்கையில் கஷ்டம். அன்பு செலுத்துறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அன்பு செலுத்துறது தான் கஷ்டம், மற்றதெல்லாம் ஈஸிங்க. பள்ளிக்கூடத்தில் படிக்கிறதா அது ஈஸி, கவர்மெண்ட்டே கொடுத்துருது கல்வியை. மருத்துவமாக எதோ உடம்புக்கு எதானாலும் மருத்துவமனைக்கு நான் போயிடுவேன், அது கட்டணம் இல்லாமல் கிடைக்கிறது. இருப்பிடமாக வீடு கட்டி கொடுத்து விடுகிறது கவர்மெண்ட்டு. அப்போது அப்புறம் வந்து பிள்ளைகள் பிறந்ததுலேருந்து அந்த பிள்ளைகளுடைய செலவுக்காக மாதம் இவ்வளோ தொகை வந்து கொடுத்துடணும். அந்த அளவுக்கு. அப்போ இந்த அந்த அளவுக்கு மனித அப்புறம் வந்து திருமணத்துக்கு ஆடம்பரம் கிடையாது. ஆடம்பரமாக திருமணத்தை நடத்தக்கூடாது, எளிமையாக கண்டிப்பாக எளிமையாக தான் நடத்தணும். இப்படி மனித வாழ்க்கையை லேசாக்கிடணும். எது கஷ்டம் தெரியுமா? அன்பு செலுத்துறது தான் கஷ்டம். அன்பு செலுத்துறது ரொம்ப கஷ்டங்க.
அன்பு செலுத்துவது, மற்றவரிடம் பாசமாக நடந்து கொள்வது, அதுதான் கஷ்டம். அதை செய்வோம். ஏன்னா கஷ்டமான வேலையெல்லாம் ஈஸியாக்கிட்டாங்க. கல்வி கட்டணம் இல்லாமல் கிடைக்கிறது, வீடு கட்டணம் இல்லாமல், அப்புறம் இருப்பிடம், மருத்துவம் எல்லாம் கட்டணம் இல்லாமல் கிடைக்குது. அப்புறம் விவசாயத்தை வந்து அரசு வேலையாக மாற்றி விட வேண்டும். அரசு ஊழியர்களின் எண்ணிக்கையை வந்து கோடிக்கணக்கில் அதிகரிக்கணும். அப்போது நிறைய பேர் எல்லாரும் வேலை செய்யணும். அது மாதிரி இந்த உலகத்தில் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். இப்போ பெண்கள் பெண்களுக்கு பட்டப்படிப்பு படித்தா கண்டிப்பாக அரசு வேலை, அந்த மாதிரி நிறைய திட்டங்கள்லாம் போட்டு மக்களை சந்தோஷப்படுத்தி எல்லாம் நாம் நாம் சந்தோஷமாக இருக்கிறதுக்காக நாம் ஏற்படுத்திய அமைப்பு தானே இந்த அரசாங்கம். அப்படி இருக்கும்போது நம்மளால் அது முடியாதா? விவசாயங்கிறது உற்பத்தி, அதில் என்ன இழப்பு வந்துட போகுது? நீ முதலீடு பண்ணி விவசாயத்தில் நிறைய உற்பத்தியை பெருக்கி அந்த உற்பத்தியை வியாபாரம் பண்ணி அந்த வியாபாரம் செய்த வியாபாரம் பண்ண கிடைச்ச பணத்தை வச்சு அவங்களுக்கு ஊதியம் கொடுக்க போகிற. இதில் அரசாங்கம் கையிலேருந்து எதுவும் கொடுக்க போதா? ஒன்றும் கிடைக்காது. அப்போது விவசாயத்தை நீ அரசு அரசு பணியாக மாற்றினால் கோடிக்கணக்கான பேருக்கு அரசு வேலை கொடுக்கலாம், கோடிக்கணக்கான குடும்பத்தினர் மகிழ்ச்சியாக வாழ வழிவகுக்கலாம். அப்போது இதெல்லாம் இன்னொரு பதினேழு வருஷத்துக்கு தான் நீ பண்ணால் பண்ண முடியும். இன்னொரு பதினேழு வருஷம்தான் நீ பண்ணுனா பண்ணு. அதுக்கப்புறம் நீ நினச்சாலும் இந்த மக்களுக்கு அரசாங்கங்கிற பேரில் எந்த நல்லதும் அவங்கவுங்களே அவங்கவுங்களுக்கு நல்லது செஞ்சுப்பாங்க. இந்த இன்னும் பதினேழு வருஷத்தில் ரெண்டாயிரத்தி நாற்பது வந்துடும், அப்புறம் செயலிழந்து போயிடும். ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறியா அந்த மக்களுக்கு? இடப்பட்ட அந்த பதினேழு வருஷத்தில் அந்த மக்களை மகிழ்ச்சியாக வாழணும்னு நினைக்கிறியா? வாழ வைக்கணும்னு நினைக்கிறியா? அதை செஞ்சிரு. இப்போ உனக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இதில் போய் நீ கஞ்சத்தனம் பண்ணாத. என்னோ ஆயிரம் ஆயிரம் வருஷமா இன்னும் வரப்போகிற ஆயிரம் வருஷத்துக்கும் நம்ம இப்படி தான் இப்படிப்பட்ட வாழ்க்கை தான் வாழப்போகிறோம்னு சொல்லிட்டு ரொம்ப சிக்கனமாக வாழ்ந்துகிட்டு இருக்காதீங்க, கஞ்சத்தனம் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. மக்களுக்கு கொடுப்பதில் அவ்வளோ கஷ்டப்படுத்தாதீங்க. ஓகே, எதுக்காக சொன்னால் இந்த டாபிக் எங்கே ஆரம்பிச்சது? நோய் நோயாளிகளை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதான் நோய்களை பற்றி நீங்கள் பயப்படலை, நீங்கள் தைரியமாக எதிர்கொள்கிறீர்கள். நோய்களை எதிர்கொள்ளணும். நோய்கள் மீது வா நோயே, உனக்கு என்ன வேணும், நீ எப்படி, உனக்கு என்ன தான் பிரச்சனை அப்படின்னு நோய்களை நோய்கள் மீது நீங்கள் வந்து மோதணும், நோய்களோடு மோதணும், நோய்களை ஒரு கை பார்க்கணும். அப்படின்னா என்ன பண்ணணும்? நோய்களை நோயாளிகளிடம் அன்பாக நடந்து கொள்ளுங்கள். ஒருத்தர் நோயோடு இருக்கிறாருன்னே அவரை அவமானப்படுத்தக்கூடாது, கேலி பண்ணக்கூடாது, வெறுக்கக்கூடாது, ஒதுக்கக்கூடாது, புறக்கணிக்கக்கூடாது. அப்படின்னா நீங்கள் நோயை பார்த்து பயப்படுறீங்க. ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும் அவங்ககிட்ட போய் நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்றீங்களா, அப்புறம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு செலுத்தக்கூடாது. அப்போ அது அப்போ அதே ஆளுக்கு நோய் வந்துச்சுன்னா அவரை விரட்டுருவீங்க. அப்போ நோயை பார்த்து நீங்கள் பயப்படுறீங்க அப்படின்னு அர்த்தம். அப்போது அடிப்படையில் நீங்கள் ஆரோக்கியமானவங்ககிட்ட அன்பு செலுத்துறது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. நோயோடு இருக்காங்க பாருங்கள், அவங்கக்கிட்ட கனிவாக நடந்துக்கோங்க, அதுதான் தைரியம். நோய்கள் நோயாளிகளை பார்த்து வெறுத்து ஒதுக்குனீங்கனாலோ, கேலி பண்ணிங்கனாலோ, அவங்கள அவமானப்படுத்திங்கனாலோ, அவங்கள வந்து குறைவாக மதிப்பிட்டாலோ, ஏளனமாக நினச்சாலோ நீங்கள் நோயை பற்றி பயப்படுகிற ஒரு பயங்கரமான கோழை, நீங்கள் ஒரு பீச்சாடி அப்படின்னு அர்த்தம்.
நோயாளிகளிடம் அன்பு செலுத்துகிறவர்கள் தான் வீரம் நிறைந்தவர்கள். நோயாளிகளின் உணர்வுகளை புரிந்து கொண்டு நோயாளிகளை பற்றி கவலைப்படுகிறவர்கள். நோயாளிகள் எப்படி நோயாளிகளை எப்படி ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ வைக்க முடியும், நோய்களிலிருந்து அவர்களை குணப்படுத்தி எப்படி ஆரோக்கியமாக வாழ வைக்க முடியும், நோயாளிகளுக்கு என்ன தேவை, அவர்களுடைய மனது புண்படாமல் எப்படி பார்த்துக்கணும் அப்படிங்கிறத நீ தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அப்போ தான் நீங்கள் தான், அவர்கள் தான் வீரம் உடையவர்கள். மற்றவங்களாம் கோழைகள் தான். நோய்கள் நோயாளிகளை வெறுத்து ஒதுக்குனீங்கன்னா, நோயாளிகளை ஏளனமாக குறைவாக மதிப்பிட்டு அவமானப்படுத்தி வேறு புறக்கணிச்சிங்கன்னா அப்போ நீங்கள் தான் கோழை. அப்படிப்பட்டவங்க தான் கோழை. நீங்கள் கோழையா வீரம் நிறைந்தவர்களா என்பதை முடிவு செய்து கொள்ளுங்கள்.